Hi everyone, welcome to Good Reviews channel. நாம் இன்னைக்கு பார்க்க போகிறது இந்த வாரம் ஓடிடியில் என்னென்ன படங்கள்லாம் ரிலீஸ் ஆக போகுதுன்னு தான் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டாக பார்க்க போகிறது நிறங்கள் மூன்று மூவி. இந்த படத்தில் அதர்வா, சரத்குமார், ரகுமான் இன்னும் பலர் இந்த படத்தில் நடிச்சிருக்காங்க. இந்த படம் இந்த வாரம் டிசம்பர் இருபதாம் தேதி ஆகா ஓடிடியில் ரிலீஸ் ஆகுது. இது ஒரு ஹைப்பர் லிங்க் த்ரில்லர் மூவி. அடுத்து ஜீப்ரா மூவி. இந்த படத்தில் சத்யதேவ், சத்யராஜ், பிரியா பவானி சங்கர் இன்னும் பலர் இந்த படத்தில் நடிச்சிருக்காங்க. இந்த படம் டிசம்பர் இருபதாம் தேதி ஆகா ஓடிடியில் ரிலீஸ் ஆகுது. இது ஒரு ஹெய்ஸ்ட் த்ரில்லர் மூவி. அடுத்து பாய் ஹில்ஸ் வேர்ல்டு என்கிற ஹாலிவுட் மூவி இந்த வாரம் டிசம்பர் இருபதாம் தேதி லயன்ஸ் கெட் பிளே ஓடிடியில் ரிலீஸ் ஆகுது. இது ஒரு ஆக்ஷன் த்ரில்லர் மூவி. அடுத்து the six triple eight என்கிற ஹாலிவுட் மூவி இந்த வாரம் டிசம்பர் இருபதாம் தேதி நெட்ஃபிளிக்ஸில் ரிலீஸ் ஆகுது. இது ஒரு ஆக்ஷன் டிராமா மூவி. அடுத்து Three Man and a Ghost என்கிற இத்தாலியன் மூவி இந்த வாரம் டிசம்பர் இருபதாம் தேதி அமேசான் பிரைம்ல ரிலீஸ் ஆகுது. இது ஒரு ஹாரர் த்ரில்லர் மூவி. அடுத்து கிளாடிட்டர் டூ என்கிற ஹாலிவுட் மூவி டிசம்பர் இருபத்தி நாலாம் தேதி அமேசான் பிரைம்ல ரிலீஸ் ஆகுது. இது ஒரு ஆக்ஷன் கலந்த அட்வென்ச்சர் மூவி. அடுத்து ரீசெட் என்கிற ஹாலிவுட் மூவி தமிழ் டப்பிங்ல யூடியூப்ல தந்தி ஒன்ல அவைலபிளா இருக்கு. இது ஒரு சயின்ஸ் பிக்சன் கலந்த த்ரில்லர் மூவி. அடுத்து ஹாஃப் ஸ்டெப்ஸ் டிஸ்டன்ஸ் என்கிற ஹாலிவுட் மூவி தமிழ் டப்பிங்ல யூடியூப்ல தந்தி ஒன்ல அவைலபிளா இருக்கு. இது ஒரு ஆக்ஷன் த்ரில்லர் மூவி. நாம பார்த்த அந்த படங்கள் தான் இந்த வார ஓடிடியில ரிலீஸ் ஆக போற படங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Thanks for all.